யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டே டு டே ஆக்டிவிட்டிஸ் தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் போட்டிருப்பேன். எந்த பிரச்சனையுமே தீர்க்கக்கூடிய பிரச்சனை தான். அதை கண்டு நீங்கள் பயந்து ஓட வேண்டாம், தவறான முடிவுகளுக்கு போக வேண்டாம். உங்களுக்கு அம்மாவா சகோதரியா உங்கள் வீட்டுக்குள்ளேயே யூடியூப் சேனல் மூலமாக வந்து நான் உங்களுக்கு நிறைய டிப்ஸு கொடுத்துருக்கேன். அதை செஞ்சு நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே அவங்களுக்கும் இந்த டிப்ஸ் எல்லாம் சொல்லுங்கள். டெஃபினட்டாக வந்து எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய பிரச்சனை. இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது இருந்ததுனாக்கா நான் என்னோடய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தரேன். அத்தனை பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். ஓகேங்களா?
அதாவது வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து பணப்பிரச்சனை, வியாபார பிரச்சனை, பணம் வந்தால் கையில் தங்க மாட்டேங்கிறதுன்னு நிறைய பிரச்சனைகள் இருக்குது இல்லையா? இந்த பேசிக்கான பிரச்சனைகள் தான் வந்து மெயினே இப்போ நமக்கு. இதில் வந்து எல்லாமே வந்து ரெகுலராக நடந்துன்னு வந்தால் நமக்கு பிரச்சனையே இருக்காது. அதுக்கு வந்து நான் உங்களுக்கு இங்கே மூணே மூணு இது சொல்கிறேன், பரிகாரம் சொல்கிறேன். அதை பண்ணுங்க, ரெகுலராகவே இதை பண்ணிட்டு வாங்களேன். உங்கள் வீட்டில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது, பண பிரச்சனையும் இருக்காது, எந்த இதுவான சண்டை சச்சரவு எதுவுமே இருக்காது. நல்லா அமைதியாக நம்மளோட வாழ்க்கை போயின்னு இருக்கும். இதை நான் இப்போ சொல்கிறேன் கேளுங்க. அது ஒன்று ஒன்றா நீங்கள் பண்ணிட்டு வாங்க, ரெகுலராக பண்ணிட்டு வாங்க, ரொம்ப ஈஸி. நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் வீட்டில் வந்து ஒரு ஒரு ரூமுக்கும் கதவு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த கதவுக்கு பின்னாடி வந்து ஒரு ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. கிளாஸில் சின்ன கிளாஸாகவும் இருக்கலாம், இது கப்பு வடிவமாகவும் இருக்கணும். ஆனால் கிளாஸில் தான் இருக்கணும், ஓகேங்களா? அதில் வந்து முழுக்க வந்து கல்லுப்பை கொட்டிடுங்க. இந்த கிளாஸ் முழுக்க ஃபுல்லாக ரொம்பின மாதிரி இருக்கணும், கொஞ்சம் கம்மியாலாம் இருக்கக்கூடாது. நல்லா ரொம்பின மாதிரி கல்லுப்பை கொட்டிட்டு உங்கள் வீட்டோட அந்த கதவு டோர் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஒரு ரூம்லேயும் டோருக்கு பின்னாடி வந்து வச்சுடுங்க. ஏன் இது வைக்கணும் அப்படின்னாக்கா, நம்ம வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜிஸுங்கிறது வந்து எப்போவுமே மூளைக்கு மூளை தான் இருக்கும். அது மூளையிலேருந்து ரிலீவ் ஆகிடுத்துனால அந்த பர்டிகுலர் ரூம்லேருந்து இடத்துலேருந்தெல்லாம் நெகட்டிவ் எனர்ஜி போயிடும். வீடு முழுக்க நம்ம பண்ணுறதுக்கு வீட்டோட வாசக்கதவுக்கு பின்னாடி வச்சா கூட நம்ம ஒரு ஒரு ரூம்லேயும் டோருக்கு பின்னாடி இதை வச்சுட்டு வாரம் ஒரு தடவை வந்து இதை கால்படாத இடத்துல, அதாவது தூக்கி போட்டுருங்க. தூக்கி போட்டு புதுசு ஃபில்லப் பண்ணி வைங்க வாரம் வாரம். இது என்ன ஆகும்னாக்கா உங்கள் வீட்டில் வந்து எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜியுமே வந்து ஃபார்ம் ஆகாது. வீட்டில் சண்டை சச்சரவு வராது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ப்ராப்ளம் வராது. ஒரு ஒரு ரூம்லேயும் வைங்க, ஒரு ஒரு ரூம்லேயும் கதவுக்கு பின்னாடி வைங்க. கதவுக்கு பின்னாடி வச்சுட்டு கதவை மூடும்பொழுது அது ஓப்பனாக அங்கே இருக்கணும், ஓப்பனாக இருக்கணும், க்ளோஸ் பண்ணக்கூடாது. இதை இது வச்சுட்டு வாங்க, 100% வந்து உங்களுக்கு வீட்டில் வந்து மிகப்பெரிய மாறுதல் உங்களுக்கு தெரியும் இந்த இதை வைக்கும் பொழுது. இது கிளாஸில் இது மாதிரி கிளாஸ் டம்ளர்லேயும் வைக்கலாம், சின்ன பவுல்லையும் வைக்கலாம். இவ்வளோ வச்சா போதும், சின்னதாக வச்சாலே போதும். நீங்கள் இது பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், பிரமாதமாக இருக்கும். பசங்க கிட்டக்க வந்து ஒரு ஒத்துமை எல்லாமே வீட்டில் எல்லாமே வந்து சண்டை சச்சரவே இல்லாமல் நல்ல பண வரவும் இருக்கும். நெகட்டிவ்ஸ் எல்லாமே போயிடுங்க. ஒரு ஒரு ரூம்லேயும் டோரோட பேக் சைடு வைங்க. கீழே வச்சாலும் சரி, கொஞ்சம் ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருந்தால் அதில் வச்சாலும் சரி, டோரோட பேக் சைடு இருக்கணும். வார வாரம் இதை மாற்றணும். அடுத்த பரிகாரம் வந்து இந்த பர்டிகுலர் பரிகாரம் வந்து நம்ம தென்மேற்கு மூலையில் தான் வைக்க போகிறோம். அதுக்கும் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு குட்டியாக ஒரு மண்பானை தான் எடுத்துக்கிறீங்க. இதில் வந்து நீங்கள் போட வேண்டியது வந்து அரிசி, மஞ்சள் துண்டு, காயின்ஸ் மட்டும்தான். அதாவது மீதியெல்லாம் வந்து கிச்சனில் போட வேண்டிய ஐட்டம்ஸ் கிடையாது. அரிசி, மஞ்சள் துண்டு, காயின்ஸ் போட்டு ரொப்பிடுங்க. இதை வந்து நீங்கள் தென்மேற்கு மூலையில் வைங்க. இது என்ன ஆகும்னாக்கா உங்கள் வீட்டில் வந்து எப்பவுமே வந்து பணப்பஞ்சமே இருக்காது. தென்மேற்கு மூலையில் மேலே வைக்கலாம், கீழே வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். 3 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த அரிசி இதெல்லாம் எடுத்து புறாக்களுக்கெல்லாம் போட்டுட்டு காயின்ஸை மட்டும் திருப்பி எடுத்து வச்சுக்கோங்க. பெரிய பானை வேணும்னு அவசியம் இல்லை, சின்ன பானை போதும். பானையில் தான் வைக்கணும், மண் பானையில் தான் வைக்கணும். இது வந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றிக்கலாம். இது வந்து உங்கள் வீட்டில் வியாபாரம், பண விருத்தி, உங்கள் வீட்டில் யாருக்குமே பணப்பஞ்சமே வராது. உங்களோட இருக்கிறவங்க யாருக்குமே, இது எந்த வீட்டில் வச்சுருக்கீங்களோ அந்த வீட்டில் இருக்கிறவங்க யாருக்குமே பணப்பஞ்சங்கிறது இருக்கவே இருக்காது. இது செஞ்சு பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அடுத்தது வந்து வீட்டில் எப்போவுமே வற்றாமல் வந்து இருக்க வேண்டியது வந்து பணமும் மற்ற மளிகை பொருட்களும் தான். இது வந்து வீட்டில் எப்போவுமே வற்றாமல் இருக்கணும். இது வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன், நீங்களும் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு. நம்ம வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை இதை மாற்றினாலே போதும். இந்த மெத்தடை நான் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து ஒரு சின்னதாக பானை எடுத்துக்கோங்க. சின்னது போதும், சின்னது போதும். நீங்கள் வந்து ரொம்ப அப்படியே பிரம்மாண்டமான ஒரு பானையெல்லாம் வேண்டாம். இந்த பானைக்குள்ளே வந்து நீங்கள் போட வேண்டியது வந்து இங்கே பாருங்கள் என்னென்ன வச்சுருக்கேன்னு. மஞ்சள், கொஞ்சம் வந்து கடலப்பருப்பு, வெந்தயம், அரிசி, வெல்லம். இது எல்லாத்தையும் அந்த பானைக்குள்ளே போட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சம் போட்டிங்கன்னா போதும். கொஞ்சம் காயின்ஸ் போடுங்க. ரவுண்டாக வந்து ஒரு கண்ணாடி எடுத்துக்கோங்க. இந்த பானைக்கோட பானையை பார்த்த மாதிரி அந்த கண்ணாடி இருக்கணும். பானை ஓப்பனாக இருக்கணும். கொஞ்சம் காயின்ஸும் போடுங்க. பார்த்துக்கோங்க. வெல்லம், மஞ்சள், கொஞ்சம் துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, ஏதோ ஒரு பருப்பு, அரிசி, வெந்தயம் வச்சுருக்கேன். ஓகேங்களா? இது ப்ளஸ் காயின்ஸ் இந்த இதில் போட்டுருங்க. இதை வந்து ஃபுல்லாக ரொப்பிடுங்க. காயின்ஸ் வெளியில் தெரிகிற மாதிரி ஃபுல்லாக ரொப்பிட்டு இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ரவுண்டில் கண்ணாடி வச்சு இதை வந்து கிச்சனில் வச்சுடணும். நீங்கள் இதை வந்து நீங்கள் வார வாரம்லாம் மாற்ற வேண்டாம். 3 மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றி அந்த பொருட்களெல்லாம் உபயோகிச்சுக்கலாம். பொருட்களை வந்து உபயோகிச்சுட்டு காயின்ஸை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. திருப்பி அதே காயின்ஸை போட்டுக்கலாம். கண்ணாடி வச்சுக்கோங்க இங்கே, அதை பார்க்குற மாதிரி. இது ஓப்பனாக இருக்கணும். இது ஒன்று நீங்கள் பண்ண வேண்டியது. இது என்ன ஆகும்னாக்கா உங்கள் வீட்டில் எப்போவுமே மளிகை சாமானுக்கோ அரிசிக்கோ சாப்பாட்டுக்கோ பஞ்சமே வராது. இது நீங்கள் இன்னும் வந்து அன்னபூர்ணி தேவிக்கு முன்னாடி வச்சிங்கன்னா ரொம்ப பிரமாதம். அன்னபூர்ணி தேவி சிலை வச்சுருப்போம் இல்லையா சின்னதாக, அது வந்து வைங்க, அதுக்கு முன்னாடி இதை வைங்க, இன்னும் பிரமாதமாக இருக்கும். இது வந்து ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. 3 மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றுங்க போதும். ஓகேங்களா? இது ஒன்று ஒரு இதுவுமே இருக்காது. ஒருவேளை வந்து உங்களுக்கு இந்த தானியங்கள்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலைனாக்கா, கலந்துருக்கிறதுனால யூஸ் பண்ண முடியலனாக்கா புறாக்களுக்கோ காக்காக்கோ அப்படியே வந்து பறவைகளுக்கு போட்டுருங்க. ஓகேங்களா? இது ரொம்ப வந்து உங்கள் வீட்டில் வந்து தானிய விருத்தி, பணத்து இதுக்கு சாப்பாட்டுக்கு பஞ்சமே இல்லாமல் உங்கள் 7 தலைமுறைக்கும் சாப்பாட்டு பஞ்சமே இல்லாமல் இருக்கும். ஓகே, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து தேவையான ஏதாவது தேவையாக இருந்ததுன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.